சரியான கஷ்டமாக இருக்கும் இந்த பெரிய ரைபிளையும் துவக்கேன் தூக்கி கொண்டங்களால் செய்ய முடியாமல் இருக்குது என்னத்துக்கு அம்மா நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வேறு இப்படி என் ரெய் நீங்கள் தெரியும் நம்ம என்னென்னு சொல்லி அவர் கூட எடுத்தாலும் அவரோட கதைச்சவர் அறுபது லட்சத்துக்கிட்ட நாங்கள் போட்டுட்டோம் அந்த காசை நாங்கள் கொடுத்து வந்துட்டோம் அதால் நாங்கள் போய்த்தான் ஆகணும் அம்மா அப்போ எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான் எனக்கு ஹஸ்பண்டும் இல்லை நாங்களும் நம்பித்தான் இருந்த நாங்களும் இப்படி ரெண்டாம் தேதி எங்களுக்கு கொப்பி கொடுத்தாச்சு எங்களை பிள்ளைகளை மீட்டு எடுத்து தெரிவினமெண்ட்டு இதோ ஒரு மாதமாச்சு இலங்கையில் இதுவரை ஐநூறு இளைஞர்கள் யுக்ரைன் ரஷ்ய எல்லைகளுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுத்தருவதாக அழைத்து சென்று அங்கு இராணுவத்தில் கட்டாயமாக பலவந்தமாக ஈடுபடுத்தப்பட்டு வருவதை இப்பொழுது அறிய கிடைத்திருக்கின்றது இந்த நிலையில் இவ்வாறு இராணுவத்தில் பலவந்தமாக பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்பட்டு இப்பொழுது யுத்தத்தில் யுத்த பூமியிலே போர்க்களத்தில் யுத்த வீரர்களாக அங்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சில இளைஞர்களுடைய தாய்மார் பெற்றோர் இன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு வரையிறந்திருக்கின்றார்கள் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து இந்த விடயம் தொடர்பாக பேசி உடனடியாக அவர்களை அங்கிருந்து இலங்கைக்கு அழைத்து வருவது எப்படி அழைத்து வர வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று பெற்றோர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் இப்பொழுது கொழும்பு அமைந்திருக்கின்ற வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சுக்கு முன்பாக இவர்கள் இந்த பதாகைகளை பிடித்தவாறு அவர்களுடைய இந்த பிரச்சனைக்கு நீதி கோரி அவர்களுடைய பிள்ளைகளை உடனடியாக நாட்டிற்கு அழைத்து வர என்ன செய்ய வேண்டும் அவற்றை செய்யுமாறு வலியுறுத்தி அனைவரும் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள் நாங்கள் இப்பொழுது அவர்களிடம் கேட்டு பார்க்கலாம் உண்மையாகவே அவர்கள் எப்படி சென்றார்கள் என்ன நடந்தது இதன் பின்னணியில் உண்மையை உண்மையில் என்ன நடந்தது வந்தது என்பது குறித்து அவர்களிடம் பேசி பார்ப்போம் அம்மா வணக்கம் வணக்கம் உங்களுடைய பேர் பவானி எங்க இருக்கம் யாழ்ப்பாணம் நெல்லியடி கரவட்டியில இருந்து வந்த அதாவது எனது மகன் வந்து சுயனிகாந்த் பாகிரதன் அவருக்கு இருபத்தொரு வயது வெளிநாடு போகிறதுன்னு சொல்லி தான் போனவர் அதாவது பெல்ஜியம் நாட்டுக்கு போகிறதுக்கு தான் போனவர் எங்களோட ஒரு சொந்த உறவு அவர் பெல்ஜியத்தில் இருக்கிறார் அவரூடாகத்தான் வெளிநாடு சென்றவர் ஆனால் ரஷ்யா ரைசியாக்குத்தான் டிக்கெட் எடுத்து ரைசியா கூட தான் அனுப்புகிறதுன்னு சொல்லி பிள்ளை ரைசியா அந்த அஞ்சா மாசம் அஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டு வெளிக்கிட்டு ஏற்பட்டுக்குள்ள விமான நிலையத்தில் இருந்து வெளிக்கிட்டு ரஷ்யாவுக்கு ஆறாம் தேதி போய் வாங்கிட்டார் நான் ஒரு கேள்வி கேட்குறோமா இப்போ உங்களோட உறவினர் ஒருவர் தான் நீங்கள் சொல்கிறீங்க அழைச்சதாங்க உறவினர் நெருங்கிய உறவா ரைட் அப்போ அவர் தான் தொடர்பு கொண்டு வெளிநாட்டில் ரஷ்யாவுக்கு ரஷ்யாவில் ஒரு தொழில் வாய்ப்பை பெற்று தருவதாக அவர் தான் சொல்கிறாரு அதுக்கப்புறம் தான் தொழில் வாய்ப்பு சொல்லி இல்லை பெல்ஜியத்துக்கு எடுக்கிறதுன்னு தான் நாங்களே எடுத்தவர் நாட்டுக்கு தான் அவர் எங்களுக்கு உறவு ஏன்னா கண்ணா மகனுக்கு ஒரு மாமா அவர் அப்போ அவர் தான் பெல்ஜியத்துக்கு எடுக்கிறான் பொறுப்பன்னு சொல்லித்தான் கதைச்சி தான் எடுத்தவர் எடுத்துட்டு இப்படி ரஷ்யாவில் ஊடாகத்தான் எடுப்பாரன்றது எங்களுக்கு பிறகுதான் தெரியும் டிக்கெட் கொண்டாந்து ஏப்போட்டுக்குள்ள கொடுக்கான் ரஷ்யா ஊடாக எடுத்ததும் எங்களுக்கு தெரியும் சம்பவம் அப்போ சரியாது அது பிரச்சனை இல்லை பயம் இல்லை நீங்க அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னா பிறகு நாங்கள் அவரை நம்பினாங்க ஓ அவர் உறவு உறவுதானே அப்போ அவர்கிட்ட உறவை நாங்கள் நம்பினாங்க நாங்கள் நம்பி அப்போ சரியான்னு சொல்லி அனுப்பிய நான் கட்டி விட்டுட்டு வந்துடும் ஆறாம் தேதி அங்கே ரஷ்யா ஏர்போர்ட்டுக்கு போயின்னு கொண்டு அவரை உள்ளே எடுக்க இல்லையேன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி சொன்னார் அப்போ அவர் சொன்னார் உடனே தான் ஆளை விட்டு எடுக்கிறன்னு சொல்லி அப்போ பிள்ளையை போய் அவர் ஆமி கமாண்டர் தான் பிள்ளையே கூட்டிகிட்டு போயிருக்கிறார் ஏர்போர்ட்டு ரஷ்யா அதாவது மொஸ்கோ மொஸ்கோ ஏர்போர்ட்டில் பிள்ளைய கொண்டே ஒரு ஆமி கொமாண்டர் தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறார் அப்போ கூட்டிட்டு போய் ஒரு கிழமையாக ரூமில் விட்டுருக்கார் அப்போ அங்கே பிள்ளை சொன்னது இப்படி ஆமி குமாண்டர் தான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொல்லி நான் அவரோட கதைச்ச ஒழுங்கு சொன்னார் ஒரு பிரச்சனை இல்லை ஒரு பயமில்லை அவர் தான் கொண்ட நெஞ்சாவை போடற தாண்டி தன்னிட்ட தருவோர் ஒரு பயமில்லை பிரச்சனையில் நிற்க சொல்ல முடியும் அப்போ உடனே ஒரு கிழமையால பார்க்கத்தான் எங்களோட அஞ்சு சகோதரர்கள் எங்கட தமிழ்மொழி பேசுகிறாக்கள் அஞ்சு பேர் மொண்டா ஒரு இடத்துலேயே சந்தித்து அவையும் இதுக்குள்ளே நிற்கினோம் மண்ட விவரம் பிள்ளைக்கு தெரிஞ்சு அப்போ எல்லோரும் மொண்டா தான் கொண்டு போயிருக்காங்க கொண்டு போய் எல்லோரையும் ஒரு பதினாலு நாள் பயிற்சி கொடுத்துருக்கினான் அதாவது ராணுவ பயிற்சி ராணுவ பயிற்சி கொடுத்திருக்கணும் அப்ப கட்டாய பயிற்சி கொடுத்து அந்த ட்ரைனிங் முடிக்க கையோட கொண்டு போய் ஆமி சண்டை நடக்கிற இடத்துல அதாவது எல்லையில விட்டுருக்கணும் சொல்லி எழுக்கணும் தெரியல அப்பதான் உடனே போனோன்னு சொல்லி எனக்கு ஒரு கடைசியா பதினாலாம் தேதி அதாவது பதினோராம் மாதம் பதினாலாம் தேதி எனக்கு அம்மா எங்களை கொண்டு வந்து ஏமாத்தி இதுக்குள்ள விட்டுட்டாங்களா என்ன செய்யலான்னு தெரியல எந்த வேற கருப்படி சைன வேண்டிட்டாங்க என்ன செய்யணும் எனக்கு சண்டையை கொண்டு ஓப்பினோம்னு சொல்லி உடனே அந்த மூணு பாய்ஸ் மிசேஜ் போட்ட பிறகு அவருக்கு தொடர்பு இது வரைக்கும் இல்லாமல் போனது இடையில தான் இப்போ எங்களுக்கு தொடர்பு கிடைச்சிது இப்படி அதை சண்டை இடத்துல விட்டு வந்து திருப்பி இங்கால எடுத்து இன்னொரு ஆள் வந்து பாலச்சந்திர ரெண்டு பேர் காயப்பட்டு அவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் போட்டுருந்தவர் மற்ற கலர் கொண்டு வந்து திருப்பி வந்து இப்போ கொண்டு வந்து இந்த இடம் திரும்ப மறுபடியும் ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இருக்கிறான் அந்த ட்ரைனிங்கை சரியாக கஷ்டப்பட்டு தான் நடிக்கிறோம்

நான் இந்த ரெண்டாம் தேதியே டிசம்பர் ரெண்டு லெட்டர் கொடுத்தாங்க இதுவரைக்கும் மீட்டுத் தருவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக விளிவகார அமைச்சர் செய்யவும் இல்லை அதே நேரம் பிரதி அமைச்சர் அதாவது அருண் ஹேமஜந்தாசுடன் நான் தொடர்பு மூன்று நாள் தடவை நான் போன் பண்ணி கதை ஃபோன் எடுத்து கதைச்சபொழுது சொன்னார் அம்மா அவங்கள அலுவச்ச இரண்டு தவறிக்கினும் லொக்கேஷனை போடுங்க பிள்ளைகள் கூட அவரோட நம்பர் போடு புள்ளியியல் எடுத்து போட்டு மேரம் கேம் சென்றார் புள்ளியியல் அழுது அழுது போட்ட எங்கட உயிரை காப்பாத்துங்க சார் எப்படியாவது செய்து நாங்கள் உங்களை கூப்பிட்டு கேட்கணும் என்கிற புள்ளியியல் எங்கட காப்பாத்துங்க காப்பாத்துங்க கூட இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாரியும் வந்துட்டு கெல்லியே இல்ல இப்ப இன்னைக்கு வந்து நீங்க இதுவரை நீங்க நடந்தது என்ன பேசுறாங்க

ഇത് ഇതാണ് മകൻ அவர் சின்ன பிள்ளை அதாவது அவருக்கு இருபத்தொரு வயசு தான் இப்போதான் இருபத்தாறாம் தேதி பதினோராம் மாதம் இருபத்தாறாம் தேதி தான் அவர் இருபத்தொரு வயசு அவருக்கு துவங்கி இருக்குது எங்கள் பிள்ளைக்கு அப்படி இந்த ராணுவ பயிற்சி எடுத்து நாங்கள் ராணுவத்துக்குன்னு எங்களோட பிள்ளையை நாங்கள் அனுப்பியில்ல அந்த நாட்டுக்கு ரஷ்ய நாட்டுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எங்களோட பிள்ளைகளை படித்து வளர்த்துனாங்களோ எங்களோட பொருளாதார சூழ்நிலையால் தான் பிள்ளைகளை இந்த இடத்துக்கு நாங்கள் அனுப்பினாங்களோ அதாவது பெல்ஜியம் நாட்டுக்கு நாங்கள் வேலை தேடி அனுப்பினாங்க இப்படி ரஷ்யாவுக்கு அனுப்பி அனுப்பியில் தருவோம் எங்களோட பிள்ளைகளை மீட்டெடுத்து தரணும் அந்த அவர் அவர் இப்போதை தற்பொழுது அவருக்கு தர்மலிங்கம் ரத்தினிங்கம் பேர் அவருக்கு எங்களிடத்துல வீடெல்லாம் இருக்குது வீடு இருக்குது காணி இருக்கான் அவங்க உறவுகள் எல்லாம் இருக்கணும் ஆனா அவர் இப்ப என்னன்னு சொன்னா தொடர்பில் இருந்தவர் இப்ப ஃபோன் நம்பர் எல்லாரைய் பண்ணிட்டார் பிளாக் பண்ணி போன் ஒண்ணும் வேலை செய்ய இல்ல நாங்கள் எடுத்தா இந்த நம்பரை பிளாக் பண்ணி வச்சுக்க சரி ஆமா நன்றி இப்போ உங்களுக்கு வந்து அமைச்சர் அமைச்சர் ஒரு சந்திப்பு இருக்குது ஆகவே நாங்கள் அவரை இப்போ அந்த சந்திப்புக்கு அனுப்ப வேண்டும் ஆம் இதுவரை இப்பொழுது இந்த காணொலியிலே எங்களோடு பேசிய அந்த தாய் கண்ணீர் மல்க கவலையுடன் தன்னுடைய மகன் இருபத்தொரு வயது மகன் இலங்கைக்கு எப்படியாவது அழைத்து வர வேண்டும் அவரோடு இருக்கின்ற இனி இலங்கையர்களையும் இலங்கைக்கு மீண்டும் அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தொடர்ந்து எங்களுடன் அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டார் இந்த நிலையில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சில் இன்று பதாகைகளை பிடித்து இப்பொழுது இந்த இடத்திலே ஒன்று திறன் இருந்த தாய்மாருக்கும் ஆகவே அமைச்சிற்குள் ஒரு சந்திப்பு இடம்பெறுகின்றது சந்திப்பின் போது இது சம்பந்தமான பல விடயங்கள் பேசுவதற்கு அவர்கள் தயாராக தயாராகி வருகிறார்கள் ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நாங்களும் அவதானம் செலுத்துவோம் உரிய அதிகாரிகளுக்கு இந்த செய்திகளை கொண்டு சேர்த்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன நடக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றது அவர்களை அங்கிருந்து மீட்டு மீண்டும் இலங்கைக்கு வரவழைப்பதற்கு கொண்டு வருவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள விருக்கிறார்கள் தொடர்பாக நாங்களும் அவதானிக்க ஆரம்பித்திருக்கின்றோம் அவை ஒருவரல்ல இரண்டு பேர் அல்ல ஐநூறு பேர் வரை இதுவரை இலங்கையிலிருந்து தமிழ் சிங்கள இளைஞர்கள் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளுக்கு தருவதாக கூறிதான் இவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள் அவை இவ்வாறு அழைச்செல்லப்பட்டவர்கள் விமான நிலையத்தில் அங்கு இருக்கின்ற இராணுவத்தினரால் அழைத்துச் வலுக்கட்டாயமாக பலவந்தமாக இராணுவ பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்பட்டுதான் கடைசியாக யுத்த களத்திலே யுத்த பூமியிலே அவர்கள் களமிறக்கப்படுகின்றார்கள் அங்கு இன்னும் யார் யார் சேதங்கள் ஏற்பட்டதா உயிர் சேதங்கள் ஈடுபட்டதா என்பது குறித்து ஒரு முழுமையான அறிக்கைகள் இல்லை இருப்பினும் இது குறித்து கேள்வி எழுப்பித்தான் இந்த பெற்றோர் இன்று கொழும்பு ஜனாதிபதி சிலகத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள் அதை அடுத்து இப்பொழுது வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சில் இப்பொழுது ஒரு சந்திப்புக்காக சொல்லியிருக்கிறார்கள் கடந்த பல மாதங்களாக குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இருந்து யுக்ரேன் ரஷ்ய யுத்தத்திற்காக இங்கிருந்து மக்கள் கடத்தப்பட்டு அந்த இராணுவத்தில் சேர்க் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள் அதற்கு அதற்கு கண்டனம் தெரிவித்தும் தமது பிள்ளைகளை மீண்டும் இலக்க இலங்கைக்கு கொண்டு வருமாறும் தான் இந்த குடும்பத்தினர் இன்று ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் இன்று ஜனாதிபதி காரியாலயத்துக்கு ஒரு கடிதத்தை கொடுத்து ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கும் எமது கண்டனத்தை ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு வந்திருக்கும் பொழுதுதான் இந்த என்பிபி அரசாங்கம் புலனாய்வு துறையிலிருந்து வந்தவர்களை இங்கு விட்டு எம்மை அச்சுறுத்துவதற்காக இந்த இவ்வாறான வீடியோக்களை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் இது கண்டனத்துக்குரிய விடயம் அரசாங்கம் பல மாதங்களாக இந்த மக்கள் கடத்தப்பட்டு கொண்டிருக்கும் வேளையிலே எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டுவிட்டு இப்பொழுது இங்கு தமது கண்டனத்தை தெரிவித்ததுக்கும் தமது பிள்ளைகளை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரும்படி ஜனாதிபதி காரியாலயத்திடம் ஒரு ஒரு வேண்டுகோளை விடுவிக்க விடுக்க வரும் பொழுது இவ்வாறான அச்சுறுத்தலையும் இந்த அரசாங்கம் விட்டு கொண்டிருக்கின்றது எனவே அதை நாங்கள் அதை கண்டிப்பது மட்டுமில்லாமல் இந்த புலனாய்வு விடயத்தை கண்டிப்பது மட்டுமில்லாமல் நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் இந்த புதிய அரசாங்கமாக புதிய அரசியல் கலாச்சாரம் என்று கூறிக்கொண்டு வந்த புதிய அரசாங்கத்திடம் கேட்கின்ற விடயம் எமது இளைஞர்கள் எமது தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு வேலை செய்வ செய்வதற்கான வாய்ப்புகளை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு சென்று அங்கு கடத்தப்பட்டு ராணுவ ராணுவ கடமைகளுக்கு ஈடுபடுத்தப்படுகின்றார்கள் இதனை அரசாங்கம் உடனடியாக கேள்விக்கு உட்படுத்த வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் இவர்களை மீண்டும் அவது நாட்டில் கொண்டு வர வேண்டும் இல்லாவிட்டால் மீண்டும் மீண்டும் இவ்வாறான கடத்தல் நிகழ்வுகளும் கடத்தல் சம்பவங்களும் நடந்து எமது நாட்டு மக்களுக்கு ஒரு பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக தொடர்ந்து இருந்து வரும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் நன்றி தற்பொழுது நாங்கள் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் முன்னால் ஒரு சிறிய போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் ரஷ்யா உக்ரைனினுடைய யுத்தம் நீண்ட காலமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது அந்த யுத்தத்தில் சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக இலங்கையைச் சேர்ந்த பலர் வலிந்து ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் அப்படி யுத்தத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பவர்களின் உறவினர்கள் தாய்மார்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள் இவர்கள் ஏற்கனவே பல தடவைகள் உரிய அமைச்சர் அமைச்சரவைக்கும் ஜனாதிபதிக்கும் பல கடிதங்களை எழுதியிருக்கின்றார்கள் இந்த சட்டவிரோத யுத்தத்தில் ஈடுபடுத்தல் தொடர்பாக அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார்கள் தங்களது பிள்ளைகளை உடனடியாக மீட்டு வருமாறும் கூறியிருக்கின்றார்கள் ஆனால் இதற்கான சரியான எந்த தீர்வும் இன்று வரை எட்டப்படவில்லை குறிப்பாக வலிவிவகார விவகார அமைச்சரும் பிரதி அமைச்சரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் இங்கே ஒரு பாரிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது எங்களது நாட்டை சேர்ந்த பிரஜைகள் கடத்தப்பட்டு இன்னொரு நாட்டினுடைய யுத்தத்தில் ஈடுபட வைப்பதென்பது பாரதூரமான ஒரு குற்றமாகும் இந்த நாட்டின் வெளிநாட்டு அமைச்சு ஒரு குரலை இதற்காக செய்ய வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றது ரஷ்ய தூதரகத்துடன் பேசி உடனடியாக இந்த அம்மாருக்கு அவர் உறவினர்களுக்கு உடனடியாக அவர்களது பிள்ளைகளை மீட்டு வர வேண்டிய பாரிய கடப்பாடு இந்த அமைச்சரவைக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இருக்கின்றது என்பதை நாங்கள் இன்று இங்கு எடுத்து கூறுகின்றோம் எனவே பாராமுகமாக இருக்காமல் இந்த விடயத்தில் உடனடியாக இவர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம் நன்றி பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று இது பற்றிய மேலும் முழுமையான இவர்களை தெரிந்து கொள்ள தமிழ்வின் பக்கங்களுக்கு பிரவேசியுங்கள் தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் லங்கா சுஸ்வதிகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயவுடன் நான் டில் சார்மின்சன் கொழும்பு வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சுக்கு முன்பாக இருந்தது